கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலை அருகே முத்தலக்குறிச்சி நாகராஜா கோவிலுக்குள் புகுந்த அடையாளம் தெரியாத நபர் ஐம்பொன் ராமர் சிலை மற்றும் 5 குத்துவிளக்குகளை திருடி சென்ற சம்பவம் குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். தக்கலை அருகே உள்ள முத்தலக்குறிச்சி நாகராஜா கோவிலில் இன்று காலை வழக்கம் போல் பூஜை செய்வதற்காக கோவில் நிர்வாகியும் பூசாரியுமான மாதவன் வந்துள்ளார். அப்பொழுது பூட்டுகள் உடைக்கப்பட்டிருப்பதை கண்ட அவர் உள்ளே சென்று பார்த்தபோது கோவிலில் கருவறையில் இருந்த அரை அடி உயர ஐம்பொன் ராமர் சிலை மற்றும் 5 குத்துவிளக்குகள் திருடு போனதை கண்டு அதிர்ச்சியடைந்தார். இது குறித்த புகாரின் பேரில் சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் அங்குள்ள சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்தபோது கடந்த 3ஆம் தேதி மதியம் கோவிலுக்குள் புகுந்த அடையாளம் தெரியாத நபர் கோவிலை சுற்றி பார்த்து நோட்டமிட்டு அங்கிருந்த வேலால் பூட்டை உடைத்து ஐம்பொன் சிலை மற்றும் 5 குத்துவிளக்குகளை திருடி மூட்டை கட்டி எடுத்து சென்றது தெரியவந்தது. சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில் திருட்டில் ஈடுபட்ட நபரை போலீசார் தேடி வருகின்றனர்.